அன்பான உறவுகளே, இன்றைக்கி நம்ம கனவா மீன் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக சோம்பும் கடுகுன்னா போட்டுக்கிறோம். போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம்லாம் போட போகிறதில்ல கனவாவுக்கு. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு 2 தக்காளி அடித்து வச்சுருக்கோம், இதையும் ஊற்றிக்கலாம். கனவாவுக்கு நம்ம வந்து வெங்காயம் சேர்க்கலை, தக்காளி மட்டும்தான், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம கனவாவை இப்போ சேர்த்துக்கலாம். அதில் உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ கனவா நல்லா வேகட்டும், தண்ணி விடும். பாருங்கள், திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நாம் ஊற்றுனது கொஞ்சோண்டு தண்ணி தான். இந்த தண்ணியெலாம் வெத்தினா தான் இந்த கனவா நல்லா வேகும். வேகட்டும், நம்ம மூடி போட்டு முடிக்கலாம். பாருங்கள், தண்ணி வத்திடுச்சு. தண்ணி நல்லா வத்தட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா வத்திச்சுன்னா பரட்டிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். தண்ணியெலாம் வத்திடுச்சு. இதுலேயே நல்லா அந்த கனவா மீன் வந்து வெடிக்கணும். வெடித்தா தான் அந்த டேஸ்ட்டு கொண்டு வரும். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு கனவா மீன். இது என்ன சொல்லுவாங்க, ட்ரையாக செஞ்சுருக்கேன். தொக்குன்னா தலை தலைன்னு இருக்கும், சும்மா ட்ரையாக இருக்குது. இப்படி அப்படியே அந்த எண்ணெயிலே அது வெடிக்கணும். அப்படி வெடிச்சிருச்சுனாக்கா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், அந்த சாந்தெல்லாம் அது கூடயே ஒட்டணும். நல்லா நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள்.
என்னது?
பாருங்கள், நம்ம வந்து கனவா செஞ்சிட்டோம். ட்ரையாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Most of the magazine are making as entertainment தான், not social issues.
பேசிக்கா இன்ட்ரெஸ்ட் இல்லை சார் அந்த தமிழ்.